கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய எல்லையில்லாத சமாதானம், சந்தோஷம், அவருடைய மகிமை, தேவனுடைய பிரசன்னம், அவருடைய பரிசுத்தம் நம் ஒவ்வொருவரோடும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த இருபத்தஞ்சு வருஷம் குழந்தை இல்லாம பெத்தான் இல்லையா, தேவனிடத்துல கேட்டு அந்த குழந்தை தான் ஈசாக்கு. இந்த ஈசாக்குக்கு அவனுடைய மனைவி ரெபெக்காள் ரொம்ப நாளா அவளுக்கு குழந்தை இல்லை. அப்போ திருமணம் முடிந்து ரொம்ப நாளா குழந்தை இல்லைன்னொடனே அவன் என்ன செய்வா, அடிக்கடி தன்னுடைய கணவன்கிட்ட கேட்பா, என்ன குழந்தை இல்லையே அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்வார், கற்பத்தை வந்து ஆண்டவர் அடைச்சி வச்சிருக்கா, நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு. ஆனாலும் தன் மனைவிக்காய் ஜெபம் பண்ணுகிறார். என்ன ஒரு அருமையான கணவர் பார்த்தீங்களா? தன்னுடைய மனைவிக்காய் தன் ஈசாக்கு கர்த்தரிடத்தில் அவளுக்கு குழந்தை வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுகிறார். தேவன் அதை கொடுக்கிறார். ஆனா அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள ஒன்னோட ஒண்ணு மோதுறதை இவ உணர்றா. இப்போ ஒரு தாய் அறியாத கரு உண்டோன்னு சொல்லுவாங்க, தாய் அறியாத சூல் உண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தை அந்த தாய்க்கு தெரியும். அப்போ அந்த தாய் அந்த வயிற்றுக்குள்ள பிள்ளை உருண்டு உருண்டு வருதுல்ல, ஒரு வித்தியாசமா உணர்றா. அப்போ இது எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல வைத்தியரை நோக்கி ஓடலை, பக்கத்து வீட்டுக்காரவங்களை நோக்கி ஓடலை, மற்றவங்களை நோக்கி ஓடலை. அவ எங்க ஓடுறான்னா கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறாராம், உன் வயிற்றுக்குள்ள ரெண்டு ஜாதிகள், ரெண்டு இனங்கள், ஜாதிகள் உருவாயிருக்கு. மூத்தவன் இளையவனை சேவிப்பான். அதுதான் ஏசாயா மூத்தவன், இளையவன் ஏசாயினுடைய தம்பி. இவங்க ரெண்டு பேரும் யாக்கோபு, இவங்க ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளைங்க. அந்த காலத்துல ரெட்டை பிள்ளைங்க பிறந்திருக்கு பாருங்க முத முதல்ல. ம் அப்போ மூத்தவன் இளையவனை சேவிப்பான், இரு பெரிய ஜாதிகளை நான் உனக்கு உருவாக்கி இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு. அவ அவ அதை சந்தோஷமா ஏத்துக்கிறா. பிரியமானவர்களே, இதை பார்த்த நமக்கு ஒரு காரியம், நாம் நம் வீட்டில் நடக்கிற ஏதாவது ஒரு காரியத்துல நமக்கு சந்தேகம் வரும்போது, இல்லை குழப்பம் வரும்போது, ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில வரும்போது நாம் யாரிடத்தில் விசாரிக்கிறோம்? கர்த்தர் இடத்துல அல்லது நமக்கு தெரிந்தவர்கள் இடத்துல, இல்லை பாஸ்டர்கிட்ட போய் கேட்குறோமா? என்ன கேட்டா தேவ மனிதர்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் முதலில் நாம் தெரியப்படுத்த வேண்டியது, விசாரிக்க வேண்டியது கர்த்தரிடத்தில் தான். அதுக்கு தான் உண்மையான தீர்ப்பு உண்டாகும். அப்போ கர்த்தரிடத்துல நம்ம நாங்கெல்லாம் எப்படி கேட்கறது? பாஸ்டர் தானே கேட்க முடியும். ஏன் தெரியுமா? நீங்க தேவனை விட்டு தூரமா இருக்கிறதுனால தான் அந்த மனசுல அந்த பயம் வருது. நான் எப்படி கடவுள்கிட்ட கேட்பேன்? இல்லவே இல்லை. அவர் பெரியவர், எல்லாரும் அவருக்கு வந்து பெரியவங்க சின்னவங்க அவங்க இவங்கெல்லாம் கிடையாது. அவர் சிறியவர்களையும் எளிமையானவர்களையும் நொறுங்குண்டவர்களையும் நறுங்குண்டவர்களையும் நோக்கி பார்க்கிற கர்த்தர். அவர் தள்ளப்பட்டவர்களை தூக்குகிற தேவன். அவருக்கு வித்தியாசம் கிடையாது. நம்ம தான் அவரை அறிகிற அறிவுல வளராதனால அவங்க சொல்லிட மாட்டாங்களா, இவங்க சொல்லிட மாட்டாங்களான்னு அடுத்தவர்களை இந்த படிக்காத பிள்ளை பக்கத்து பேப்பரை பார்க்கும்ல, படிக்காத பிள்ளை என்ன செய்யும்? பரீட்சை எழுதும் போது பக்கத்து பேப்பரை பார்த்து எழுத ஆசைப்படும். இல்லை தெரியலன்னு வச்சுக்க, ஏன் நீ சொல்லு நீ சொல்லுன்னு போய் கேட்கும். அது போல வேதம் தெரியாதனால, சத்தியத்தை அறியாதனால நம்ம என்ன செய்கிறோம், இவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்ம போகிறோம். சில நேரங்கள் அது பெரிய பிரச்சனையில கூட முடியும். நல்ல ஒரு ஆவிக்குரிய சகோதரின்னு நினச்சிட்டு சில காரியங்களை அவங்ககிட்ட போய் உங்கள் வீட்டு காரியங்களை பற்றி நீங்கள் விசாரிக்கும் போது சொல்லும்போது அது ஒரு தவறான பாதையில் போகும்படி கூட, அது உங்களுக்கே ஒரு கஷ்டத்தை கொடுக்கும்படி கூட மாறிவிடும். இது போல் எத்தனையோ இடங்கள்ல நடந்திருக்கு, நானே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால இன்றைக்கு தேவன் நம்மளோடு பேசுகிறது, அவர் நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால் நம் கவலைகள், நம் எண்ணங்கள், நம் பாரங்கள் எல்லாவற்றையும் நாம் கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துவோம். இன்றைக்குல இருந்து பெண்களாகிய நாமும் சரி, ஆண்களும் சரி, குடும்ப தலைவனாக இருந்தாலும் தலைவியாக இருந்தாலும், நம்ம பிள்ளைங்க காரியமாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்து காரியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் விசாரிக்கிறதுக்கு யார்கிட்ட போகணும்னா தேவனிடத்துல போகணும், கர்த்தரிடத்துல விசாரிக்கணும். அழகாய் பேசுவார். அந்த அனுபவத்துக்குள்ள நீங்களும் நானும் கடந்து வர வேண்டும்.
அப்போ தைரியமாக நம்ம தேவன்கிட்ட போய் பேசலாம். இப்போ படிக்காத பிள்ளைங்க டீச்சரை பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயப்படும், ஞாபகம் இருக்கா? டீச்சர்கிட்ட பாரு, ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளை, லீடராக இருக்க பிள்ளையெல்லாம் டீச்சர் பக்கத்துலேயே போய் நிற்கும், தைரியமாக போய் நிற்கும். ஏன்னா அதுக்கு எல்லாம் தெரியும், நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கும், ஒழுக்கமாக இருக்கும். அதனால வந்து டீச்சருக்கு பக்கத்தில் போய் நிற்கும். இந்த படிக்காது, அடங்காது, கீழ்ப்படியாதெல்லாம் என்ன பண்ணும் தெரியுமா? டீச்சரை கண்டவொடனே ஓடி போய் பின்னாடி உட்காந்துக்கணும். அதுபோல் நாம் தேவனிடத்தில் கிட்டி சேர்பவர்களாய், தேவனை அறிகிற அறிவில் சத்தியத்தை நாம் அறிந்தவர்களாய், தேவனிடத்தில் கிட்டி சேர்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்ப நம்ம பயப்பட மாட்டோம். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவன் மீது அன்புன்றது என்ன? அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் அறிந்து அதை கடைபிடிக்கிறது தான். அதனால இன்றைக்கு நம் வீட்டு காரியங்கள்ல நாமும் ரெபெக்காளை போல எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தரிடத்தில் விசாரிப்போமா? அவரிடத்திலிருந்து நாம் காரியங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். நம் வாழ்க்கையில் சமாதானம், சந்தோஷம் நதி போல பாய்ந்து ஓட செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. தொடர்ந்து என் சேனலோடு இணைந்திருங்கள். அநேக ஆண்டவருடைய சத்தியங்களை குறித்து தான் ஆவியானவர் என்னோடு இடைப்படுகிறார். இதற்கென்றே இந்த சேனலை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன் பிரியமானவர்களே. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தா எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். பார்த்துட்டு அதோட போயிடாதீங்க, இல்லை பாதியிலே விட்டுறாதீங்க, முழுசும் பாருங்கள். நான் ஒரு நாளைக்கு நாலு வீடியோ போடுறேன் பிரியமானவர்களே. காலையில் ஒரு ரெண்டு போட்டுறேன் பதினோரு மணிக்குள்ளே. இனிமேல் கரெக்டாக போடுவேன். இது வரைக்கும் கூட நான் கொஞ்சம் மாற்றி மாற்றி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் நேற்றுலேருந்து நினச்சிருக்கேன், பதினோரு மணிக்கு பன்னெண்டுக்குள்ளே ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோ, திருப்பி சாயந்தரம் ஃபைவ் டு சிக்ஸ் இல்லை four to five to six தான், ஃபைவ் டு சிக்ஸில் ரெண்டு வீடியோ, மொத்தம் நான் ஆறு வீடியோ போடுவேன். இது எல்லாமே நம் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களுக்கு. ஹல்லேலூயா. அநேக பெண்களுக்கு இதை வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒருத்தர் மனசு மாறினா கூட அதனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு தான். இதை உலகத்தின் காரியங்கள் இல்லை, இது தேவனுடைய காரியங்கள். அதனால இதுக்கு கொஞ்சம் டைமை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு வீடியோனா எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் போகும். அதனால கர்த்தர் இடைப்படுகிறார், நம்மளோடு ஆவியானவர் இடைப்படுகிறார். நம் வாழ்க்கை ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த வீடியோ மூலமாய் ஆவியானவர் இடைப்படுகிறார். ஆவியானவருக்கு நாம் செவி கொடுப்போமா? கர்த்தருடைய சத்தத்தை ஒவ்வொரு நாளும் கேட்போமா? அது அநேகருக்கு பிரயோஜனமாக நாமும் மற்றவர்களுக்கு அதை சொல்பவர்களாக மாறுவோமா? நிச்சயமாகவே இணைந்திருங்கள், கமெண்ட் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதை எழுதுங்க. நம்ம சீக்கிரமாக ஒரு லைவ் வீடியோ போட போகிறோம் பிரியமானவர்களே. நீங்கள் அந்த லைவ்ல நீங்கள் கலந்துக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதை ஏன்னா முதல்ல நான் போடும் போதெல்லாம் சொல்லிட்டு போட மாட்டேன்.
டக்குன்னு எனக்கு மனசுக்குள்ள ஆவியானவர் சொன்னோடனே நான் போட்டுருவேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நான் இதுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதில் அநேக காரியங்களை குறித்து நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்கள் லைவ்ல வந்து எனக்கு என்ன ஜெபக்குறிப்பு எழுதுறீங்களோ அந்த ஜெபக்குறிப்புக்காகவும் ஜெபிக்கப்படும், ஜெயரெடுக்கப்படும். அந்த ஜெபக்குறிப்புக்கு அதில் இணைந்திருந்த எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இருவர் மூவர் என் நாமத்தை குறித்து எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் என் நாமத்தை மகிமைப்படுத்தினாலும் அந்த ஸ்தலத்தில் நான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதன்படி நமக்கு செய்வார். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும் என்ற ஒரு ஆசையின்படி நானும் லைன் லைவ்ல கலந்துக்கணும். இந்த ஜெப குறிப்புக்கு எனக்கு பதில் கிடைக்கணும் ஆண்டவரேன்னு இன்னைக்குலேருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஒரு பைசா கூட நான் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது மெசேஜ், நீ ஜாயின் பண்ண சொல்லு, நீ வந்து பணம் சம்பாதி. அதாவது ஒவ்வொருத்தரையும் நான் வந்து என்ன செய்யணுமா, ஜாயின் பண்ணிக்கிட்டு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா கட்டுங்க, தொண்ணூறுரூவா கட்டுங்க, நூறுரூவா கட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை மெம்பராக சேர்த்துக்கணுமா? வேண்டாம். இது இலவசமாய் கொடுத்ததை இலவசமாக தான் கொடுக்க போகிறோம். இலவசமான ஆசீர்வாதம் தான். கர்த்தர் தேவன் வந்து நம்மகிட்ட பைசா வாங்கலை. அதனால் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் இது கொடுக்க கொடுக்க விரிவாகும், இது குறையாது. அன்பு அல்ல அல்ல குறையாத மாதிரி இது குறையாது. அதனால இதை குறித்து நான் ஒரு பைசா கூட நான் எதிர்பார்க்க போகிறதில்ல, நான் வாங்க போகிறதில்ல, அது உண்மை. அதனால நீங்கள் இணைந்து எங்களுக்கு எனக்கு வேண்டியதெல்லாம் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்க. டெய்லி நீங்கள் நாலு வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைவ்ல கலந்துக்கிங்க. மற்றவங்களுக்கு நம்ம ச நம்ம சத்தியத்தை கடத்துவோம். நிச்சயமாக தேவனுடைய வருகையில் தைரியமாய் நாம் நிற்கும்படியாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.